என்னுடைய இந்து கொள்கையிலேருந்து நாங்கள் ஒருபோதும் வந்து பின்வாங்க மாட்டோம். அதே மாதிரி அதுக்கு பங்கம் விளைவிக்கிற எவனையும் விட்டு வைக்கவும் மாட்டோன்றாங்க. அவர் டேரக்டாக உதயநிதி தான் சொல்றாரு. அவர் ஓடி போய் அவங்க அப்பா வேட்டிக்குள்ளே பூந்து உட்காந்துட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ திமுக அந்த போஸ் வெங்கட்லாம் எக்ஸில் வலைத்தளத்தில் போட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்களே தொண்டைன்னு சொல்லி, தொண்டனால வந்து நீங்கள் இந்த கட்சி முன்னேறிங்கன்னா அப்போ என்ன வெண்ணைகிடா நீங்களாம் 380 கோடி ரூபா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தீங்க. இப்போ 500 கோடி ரூபாய் எவன் கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? ஆதவ அர்ஜுனா கொடுப்பாரு. இன்னைக்கு விஜய்க்கு எல்லா செலவும் பண்ண போது ஆதவ அர்ஜுனா தான். விஜய் அங்கே வந்து ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், மக்கள் மன்னிக்கணும். ஏன் ஒன்றா மக்கள் மேலே அக்கறை பண்ணி வந்து அவர் வரல, அவருடைய சொத்தை காப்பாற்றிட்டுக்கிறதுக்காக தான் வந்து அரசியலுக்கு வராரு. இது அரசாங்கம் விசாரிக்குமா? ஏது பணம் இவ்வளவு தூரம்? அது வந்து விஜய் வந்து சொல்லுவாரா? நான் இப்படி வந்து நான் கேட்குறேன், பணம் போடுறவன் வந்து பணத்தை எடுக்க தான் நான் பார்ப்பான், மக்களுக்கு எப்படி நல்லது கொண்டு வருவான்? இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்க்க போனீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து போனால் அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டருங்கெல்லாம் ப்ரைவேட்டில் வந்து டைவர்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. இவர் டாக்டர் சாயந்தரம் வருவாங்கன்னு வந்து சொல்லிட்டார் அவர். ஆனால் இருந்தாலும் அங்கே ஒரு பாட்டிமா வந்து படுத்துக்கிட்டு இருக்கும் போது வந்து அதுவும் வந்து அந்த இதில் வந்து காட்டினாங்க. நாய் கடிச்சிட்டு வந்து அந்த குழந்தைய வந்து காட்டினாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஏன் வந்து மா சுப்பிரமணியம் பதில் சொல்லலை? அப்போ இந்த ஆட்சிக்கு எதிராக யார் கேள்வி கேட்டாலும் வந்து மிரட்டலும் கொலை மிரட்டலும் நீங்கள் ஆளை மூச்சு விட்டுருவீங்க. இன்னைக்கு வந்து மக்களை திசை திருப்புறத்துக்காக மேடையிலையும் சட்டமன்றத்திலையும் அறிக்கையிலையும் மீடியாக்களில் தான் இவங்களுடைய அரசியல் தவிர இன்னைக்கு உண்மையாலுமே பட்ஜெட் வந்து வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்களே.
சார், ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் கேரளாலாம் வந்துட்டு சனாதன யாத்திரைலாம் தொடங்கியிருக்காரு சார். இங்கே தமிழகத்தில் துணை முதல்வரான udhayanidhistalin அவர்கள் நான் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி மேடையெல்லாம் பேசினாரு. அவருக்கு இது ஒரு பாடமாக எடுத்துக்கலாமா சார் இதை?
udhayanidhistalin வந்து எப்படின்னா வந்து பஞ்சு டைலாக் கொடுக்குற ஒரு ஆள். காலையில் ஒன்று இருப்பார், நைட்டில் ஒரு மாதிரியாக இருப்பார். சனாதனத்தை ஒழிப்பன்னு நீ சொன்ன, நீ ஒழிச்சிட்டியான்னு கேட்டேன், உன்னை ஒழிச்சிருவானுங்க, அது வேற, இது மாற்றுக்கத்தெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து அவர் வந்து பகிரங்கமாக சொல்லிட்டாரு, நான் வந்து கிறிஸ்துவ பெண்ணை, நான் தயவுசெய்து வந்து மதத்தை குறிப்பிடன்னு தவறாக நினைக்க வேண்டாம், அது அவங்கவுங்களுடைய உரிமை, எந்த மதத்தில் வேணால் அவங்க வந்து போட்டோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து அடுத்தவங்க மதத்தை வந்து அவங்க வந்து கொச்சப்படுத்தக்கூடாது தான் வந்து இந்த இடத்துல. ஏன்னா இன்றைக்கி அது பேசுனது வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்றைக்கி வந்து பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டில் வந்து போனால் இந்த சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தை வச்சு கூட ஒரு அரசியல் பண்ணாங்க. அறநிலைத்துறை கூட வந்து என்னென்னு வந்து பார்க்கணும், அதில் வந்து தலையிடலை, முதலமைச்சரும் தலையிடலை, துணை முதலமைச்சரும் தலையிடலை. அதே நேரத்தில் வந்து பார்ப்போம்னா என்ன பண்ணுறாங்கன்னா அதில் வந்து என்னென்னா எப்படி எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற விதமாக வந்து என்ன பண்ணாங்கன்னா நவாஸ் கனியை வந்து இறக்கி விட்டாங்க. ஒருத்தனை ஆட்டு தோலில் தூக்கி விட்டு எப்படிலாம் உஸ்பேத்தி விடணுமோ, ஏன்னா எலெக்ஷன் வரதால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து குழந்தையும் கிளி தொட்டிலும் எப்படி ஆட்டுவாங்கன்னு வந்து திமுகவுக்கு கை வந்த கலை. இன்றைக்கி என்னென்னா வந்து இன்றைக்கி பவன் கல்யாண் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது வந்து எல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒழிஞ்சிக்கிட்டானுங்க. ஏன் நான் கேட்குறேன், அவருக்கு எதிராக வந்து போராட வேண்டியது தானே. மற்ற மாநிலத்திலாம் வந்து உங்களை பெருமையாக பேசுகிறாங்க இல்லையா, இன்றைக்கி அந்த பெருமையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் உள்ளே வந்துக்கிறாரு. இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் போய் விசிட்டம் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஸோ அவர் வந்து அவர் விஷயத்தில் வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, என்னுடைய இந்து கொள்கையிலேருந்து நாங்கள் ஒருபோதும் வந்து பின்வாங்க மாட்டோம், அதே மாதிரி அதுக்கு பங்கம் விளைவிக்கிற எவனையும் விட்டு வைக்கவும் மாட்டோன்றாங்க. அவர் டேரெக்டாக உதயநிதி தான் சொல்கிறாரு. அவர் ஓடி போய் அவங்க அப்பா வேட்டிக்குள்ளே பூந்து உட்காந்துட்டாரா என்னன்னு எனக்கு தெரில, இல்லை அவன் எவன் எங்கே போய் உட்காந்தான்னு எனக்கு தெரில. வந்து வெளியில் வந்து நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள்.
தமிழகத்தில் களம் மாற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் விஜய் அவர்கள் வந்துட்டு முனைப்பாக செயல்பட்டு வருகிறாரா சார்? ஏன்னா 3 தேர்தல் வியூக அமைப்பாளர்லாம் கையில் வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 2026 ஆட்சி நோக்கி பயணிக்கிறேன் அப்படின்ற பொறுப்பில் தான் வந்துட்டு இப்போ முழு கவனத்தை செலுத்தி வருவது போல ஒரு தோற்றம் அளிக்கிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
மக்கள் மேலே உள்ள அக்கறை தான். ஏன்னா வந்து ஒரு வருஷம் கொடியை நட்டார், அதுக்கப்புறம் வெளியில் வரல. ஒரு வருஷம் முடிஞ்சிட்டு வந்து ஒரு வீப்பு என்னது விக்ரமபாண்டியில் வந்து ஒரு மாநாடு நடத்தினார், அதோட முடிச்சுக்கிட்டாரு. அந்த மாநாட்டில் ஆசையை காட்டினார். என்ன ஆசையை காட்டினாங்கன்னா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரிகளுக்கும் பங்கு. இவர் வந்து பிச்சை போகிறாரு. இவரே அரசியலில் வந்து புதுசு. இவர் வந்து சினிமா டிக்கெட்டே வந்து 1000 ரூபாய்க்கெல்லாம் விற்கும் போதெல்லாம் இவர் வந்து ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்டதில்லை. ப்ரொடியூசருங்க தயாரிப்பாளர்லாம் வந்து நடு ரோடுக்கு வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாளும் உதவுனதில்லை. இந்த வெண்ணை வந்து என்ன பண்ணுறாருன்னா வந்து இப்போ தமிழக மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கிறாராம். காப்பாற்ற வரவன் என்ன பண்ணியிருக்கணும்? நீ சிஸ்டம் மாறணும்னு சொல்லி வந்த, அப்போ சிஸ்டம் மாறினவனா என்னன்னா இங்கே இருக்கிறவனுங்கெல்லாம் வந்து ஊழல் பண்ணவனுங்க ஆட்சியில் மாறி மாறி வந்தாங்க. அவங்கள கூட்டணி வச்சிங்களா அவங்க கூட வந்து இது பண்ணவங்களா நீ வரவனா அவனுக்கே நீ ஆஃபர் கொடுத்தா என்ன அர்த்தம்? எப்படி நீ ஊழலை ஒழிப்ப? இன்றைக்கி ஆதவ அர்ஜுனா வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து அவங்க கத்தியை தீட்டினதே வந்து திருமாவளவன் தான். நான் முன்னாடியே வந்து பதிவு பண்ணியிருந்தேன், ஆதவ அர்ஜுனா நிச்சயமாக விஜய் கட்சியோடு சேருவான்னாரு, சேர்ந்துட்டாரு. அடுத்தது வந்து கிட்ட வரும்போது வந்து ஏதாவது காரணம் சாக்கு போக்கு அந்த வேங்கை வயலை வச்சு அண்ணா திருமாவளவன் வந்து வந்தாலும் வந்துடுவார். அவருக்கு உண்டான சீட்டு வந்து என்னென்னா துண்டு போட்டு வந்து ஆதவ அர்ஜுனா கட்டியாக பிடிச்சிருக்கிறார். ஒரு லாட்ரி சீட்டு வந்து விற்று பல குடும்பங்களுடைய தாலி அறுத்தவர் அவருடைய மருமகனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அதன் மூலமாக வந்து திருமாவளவன் வந்து பலன் அடைஞ்சார். இன்னைக்கு திருமாவளவன் நான் மறுபடியும் சொல்ல போனால் அவர் வந்து நான் புரோக்கர் தான் இனி வந்து கூப்பிட போகிறேன். ஏன்னா வந்து என்ன ஒன்றா வந்து இவர் வந்து முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஸ்டாலினுக்கு நடுவில் இருக்கிற புரோக்கர். ஏன்னா அவங்க சொந்த சமுதாயத்துக்கு எதுவுமே பண்ணதில்லை, அவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்ததும் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நான் அதை தான் வந்து கேட்குறேன், ஊடகங்கள்லாம் வந்தது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஒருத்தன் மூஞ்சியில் மூத்திரம் போனாங்க, அவங்க அந்த வழியாக வரும்போது தீண்டாமை செவுரை ஏப்பியிருக்கிறானுங்க. இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டில் கூட வந்து அவன் மாட்டை அவுத்து விடலை. இதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்காத திருமாவளவன் எதுக்குன்னு வந்து எனக்கு தெரியல. இன்றைக்கி விஜய் கட்சியில் வந்து பார்ப்போம்னா 500 கோடி ரூபாய்க்கு வந்து சொல்லப்படுது இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோருக்கு. ஏன் சொல்லப்படுதுன்னா வந்து உடனே வந்து திமுக வந்து 380 கோடி கொடுத்து தான் வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு பிராமணனுடைய மூளை தேவைப்பட்டது. இப்போ திமுக அந்த போஸ் வெங்கட்லாம் எக்ஸில் வலைத்தளத்தில் போட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்களே தொண்டன்னு சொல்லி, தொண்டனால வந்து நீங்கள் இந்த கட்சி முன்னேறிங்கன்னா அப்போ என்ன வெண்ணைகிடா நீங்களாம் 380 கோடி ரூபா கொடுத்து பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு ஆதாயம் தேவைன்னா வந்து அந்த பிராமணனுடைய மூளை தேவை. அதே மாதிரி உங்களுக்கு அரசியல் பண்ணணும்னா கூட பிராமணத்தை வச்சு வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. நீங்கள் அந்த என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பிரிவினை கூட என்ன பண்ணுறீங்கன்னா வந்து முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வந்து உடனடியாக வந்து அனுமதி ஒரு எல்லாத்துக்கும் சலுகைகள் பண்ணி கொடுத்துட்டு உங்களுடைய சமுதாயத்தை வெறுப்பேற்றுனீங்கன்னா இவனுங்க ரெண்டு பேரும் அச்சிப்பானுங்கன்னு சொல்லி இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. விஜய் உள்ளே நுழைஞ்சாருன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் கூட வந்து உள்ளே வந்து யார் கொண்டு வந்தாங்க? ஆதவ் அர்ஜுனா கொண்டு வந்தாங்க. இப்போ 500 கோடி ரூபாய் எவன் கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா கொடுப்பாரு. இன்னைக்கு விஜய்க்கு எல்லா செலவும் பண்ண போகிறது ஆதவ் அர்ஜுனா தான். விஜய் அங்கே வந்து ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், மக்கள் மன்னிக்கணும். ஏன் ஒன்றா மக்கள் மேலே அக்கறை பண்ணி வந்து அவர் வரல, அவருடைய சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் வந்து அரசியலுக்கு வராரு. வரத்துக்கு முன்னாடி வந்து வெங்கட் பிரபு கிட்ட வந்து நல்ல கதையாக சூஸ் பண்ணி வை அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாரு. ஏன்னா இதில் வந்து நம்ம பார்ப்போம், ஒரு வேளை நம்ம வந்து சினிமா மாதிரி இதுலேயே வந்து டக்குன்னு கீர் டாப் கீர் போயிடுச்சுன்னா நான் வந்து மேலே போயிடுவேன், அப்படி இல்லைன்னா திரும்பி நான் நடிக்க வந்துடுவேன்னு சொல்கிறதால என்னமோ 300 கோடி விட்டேன் 400 கோடி விட்டேன்னு சொல்கிறவன் நான் இன்றைக்கி கேட்குறேன், அந்த 500 கோடி ரூபா வந்து கொடுத்து பிரசாந்த் கிஷோரை நியமித்தது யார்? இது அரசாங்கம் விசாரிக்குமா? ஏது பணம் இவ்வளவு தூரம்? அது வந்து விஜய் வந்து சொல்லுவாரா? நான் இப்படி வந்து நான் கேட்குறேன், பணம் போடுறவன் வந்து பணத்தை எடுக்க தான் நான் பார்ப்பான், மக்களுக்கு எப்படி நல்லது கொண்டு வருவான்? எப்படி மக்கள் நம்புறீங்க? இன்னைக்கு வந்து சினிமாவுடைய எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அப்புறம் வேறு யாரும் வந்து அந்த இடத்துல சோபிக்கலைங்க. அதில் ஓரளவு வந்தது விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். ஆனால் விஜயகாந்த் உண்மையிலுமே சொல்ல போனால் நான் பாராட்டியே தீருவேன், வைராக்கியம் உள்ள ஒரு ஆள். அவர் சின்ன சின்ன வந்து வார்டு எலெக்ஷன்லாம் ஜெயிச்சுட்டு பல வருஷமாக நின்றுட்டு வந்து அந்த தில் அவர்கிட்ட இருந்தது, அந்த தில் அவர்கிட்ட இருந்தது. விஜய்க்கு முதல்ல வந்து ஒன்றுமே தெரியாது, ஆனாவும் தெரியாது ஊனாவும் தெரியாது. இப்போ உள்ளே வரும்போது வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் எப்படி வெளியேற போகிறாங்கன்னு பாருங்க. விஜயால் நிச்சயமாக நான் மறுபடியும் வந்து அடித்து சொல்கிறேன், மக்களுக்கு நல்லது பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து வந்த உடனே சிஎம் உடைய கனவுன்னு சொல்கிற போது அப்போ தமிழ்நாட்டில் ஒரு சிஎம் சீட்டு எந்த அளவு வந்து மதிப்பு இல்லாமல் இருக்குதுன்னு வந்து பார்த்துங்க. அதாவது வந்து கேனியும் படிப்பு அறிவு இல்லாதவனும் அறிவு இல்லாதவனும் உண்மையிலுமே சொல்ல போனால் தகுதி இல்லாதவன் தான் வந்து இன்றைக்கி அந்த சிஎம் சீட்டில் உட்காருவான்னு நினைக்கிறேன். தயவு செய்து மக்கள் வந்து தகுதியான ஒருத்தனை வந்து நீ இந்த அந்த நாற்காலியில் அமர வச்சிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய 8.75 லட்சம் கோடி அடையும். இதனால் வந்து நம்ம மாநிலம் வந்து முதன்மை மாநிலமாகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையும், நம்ம குழந்தைகளுடைய வந்து எதிர்காலம் நல்லாயிருக்கும். விஜய் இந்த கனவு ஒருபோதும் வந்து பலிக்காது. நிச்சயமாக மக்கள் வந்து விஜய்க்கு சரியான பாடத்தை புகுத்துவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து முடிவு எடுத்துருவார். கூடிய சீக்கிரம் விஜய் கட்சி விட்டு விலகி போவார். இதை நான் அடித்து சொல்கிறேன் இந்த இடத்துல. தயவு செய்து வந்து விஜய் மக்களுக்கு நல்லது பண்ண வரல வரல வரல.
தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடிகர் கஞ்சா கருப்பு வந்து சமீபத்தில் போராட்டம்லாம் நடத்தியிருந்தார். ஒரு பெரிய சர்ச்சையாச்சு சார். இதற்காக மருத்துவத்துறையிலேருந்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதோட நிறுத்திக்கணும், இதுக்கு மேலே கிளறீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டெல்லாம் விடுபடுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
வரவேற்கிறேன். மக்கள் புரிஞ்சுக்கணும். சமீபத்தில் வந்து கனிம வள கொள்ளையில தடுத்து கேட்டதுக்கான வந்து அவரை வந்து லாரி ஏற்று கொன்னுட்டாங்க. அது என்னன்னு தெரியல. அதே மாதிரி அது சம்மந்தமாக அதிகாரிகளாக கேட்க போய் லாரி ஏற்ற வந்தாங்க, மிரட்டப்பட்டாங்க, கேஸ் வாங்கப்பட்டாங்க, திருப்பி வாங்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் பொண்ணுடைய காலை வந்து எடுத்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குழந்தையோட வந்து 6 மாதம் குழந்தைய வந்து தவறான ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஏன் அம்மாவுக்கு புற்றுநோயை வந்து சரியாக சிகிச்சை அளிக்கல வந்து கேட்க போனவொன்னே அவனை ட்ரிகர் பண்ணி அந்த மாணவனுடைய எதிர்காலம் வந்து போயிடுச்சு. அந்த டாக்டர் வந்து எந்த அளவு வந்து அந்த காழ்ப்புணர்ச்சியில் பேசுனாங்கன்னு தெரியும். ஏன்னா இதெல்லாம் நடந்தது வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து சுகாதாரத்துறையில் தான். இப்போ வந்து மா சுப்பிரமணியம் வந்து பகிரங்கமாகவே ஒத்துக்கிட்டாரு, நீ அமைதியாக வாயை மூடலைன்னா வேற மாதிரினா இது கொலை மிரட்டல் தான். என்னை கேட்டால் வந்து மா சுப்பிரமணியம் மேலே வந்து வழக்கு தான் பதிவு பண்ணணும். இதை முதலமைச்சர் எடுப்பாராம் சார்? இன்னைக்கு வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்க்க போனால் செவிலியர்கள் இல்லை, டாக்டர்கள் பற்றாக்குறை, சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க, சம்பளம் உயர்வு தர மாட்டேன்றாங்க. இதெல்லாம் திமுக வந்து எதிர்கட்சியாக கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி. இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்க்க போனீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து போனால் அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டருங்களாம் ப்ரைவேட்டில் வந்து டைவர்ட் பண்ணுறதா சொல்லப்படுது. இன்றைக்கி வந்து பெரிய தனியார் ஹாஸ்பிட்டலில் இவங்க வந்து கையெழுத்து மட்டும் போட்டு போயிடுறாங்க, எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் வராங்க, மற்ற புறநோயாளிகள்லாம் வந்து செவிலியர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதே அவல நிலை தான் என்ன பண்ணுறாங்கன்னா கல்வித்துறையிலையும் நடக்குது. எந்த ஆசிரியையும் இவங்க நியமிக்காதால அவங்க வேலை வெட்டி இல்லாமல் அவங்க பொழப்பு நடத்தணும்னா அப்போ என்ன பண்ணுறாங்க, இதை வந்து அழுத்துறாங்கன்னா இருக்கிற ஆசிரியர்லாம் தனியாரை நோக்கி போவாங்க. ஸோ இவங்களோட தனியார் கல்விகள்லாம் யார் இது பார்க்கணும்னா இன்றைக்கி வந்து இவங்களுடைய ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்களுடைய பள்ளிகள் தான் அதிகம் தனியார் நிறுவனங்கள்லாம். அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவான், திறமையான ஆசிரியர்கள்லாம் அவனுங்க வந்து ஏற்றுக்கிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுவானுங்க, கோட்டால போடு, அதில் போடு, இதில் போடுன்னு சொல்லி தரம் இல்லாதவனை வந்து அந்த கல்வித்துறையை பாழாக்குறாங்க. அதே மாதிரி சுகாதாரத்துறையிலையும் அதே நிலைமை தான் இங்கே நடக்குது. கஞ்சா கருப்பு போகும்போது வந்து அவங்க வந்து போகும்போது அங்கே வந்து ஒரு நல்லாவே தெரியும், அங்கே அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் போட்டுருந்தாங்க. அவர் கேட்கல, அவர் கூட இருக்கிற பப்ளிக்காக அந்த இடத்துல இருந்து கொஸ்டின் பண்ணும்போது வந்து அங்கே வந்து பதில் இல்லை. அப்புறம் எப்படி வந்து அவர் வந்து அந்த இடத்துல பண்ண முடியும்? இவர் டாக்டர் சாயந்தரம் வருவாங்கன்னு வந்து சொல்லிட்டார் அவர். ஆனால் இருந்தாலும் அங்கே ஒரு பாட்டிமா வந்து படுத்துக்கிட்டு இருக்கும் போது வந்து அதுவும் வந்து அந்த இதில் வந்து காட்டினாங்க, நாய் கடிச்சிட்டு வந்து அந்த குழந்தைய வந்து காட்டினாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஏன் வந்து மா சுப்பிரமணியம் பதில் சொல்லலை? அப்போ இந்த ஆட்சிக்கு எதிராக யார் கேள்வி கேட்டாலும் வந்து மிரட்டலும் கொலை மிரட்டலும் நீங்கள் ஆளை மூச்சு விட்டுருவீங்க. அப்போ யாரை வந்து இது எதுக்காக எதிர்த்து வந்து குரல் உயர்த்தக்கூடாது. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து உத்தரவாதம் இல்லை, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு நாய்க்கடியில் வந்து பார்க்க போனீங்கன்னா முதல் பட்ஜெட்டில் வந்து நம்ம மேயர் பிரியா 10 கோடி ஒதுக்குனாங்க. இன்னைக்கு 20 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 20 கோடியில் என்னன்னா எந்த நாய்க்கு வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்கன்னு தெரில. அந்த நாயை அந்த வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டு அது இனப்பெருக்கத்தை பண்ணுதான்னு தெரில. அதெல்லாம் இங்கே வந்து பல லட்சம் நாய்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அப்பாவி பொதுமக்களையும் குழந்தைங்களையும் வந்து கட்டிச்சு கொதறுது. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். இவனுங்க வந்து நவீன ஊழலில் வந்து இறங்கிட்டானுங்க. உண்மையுமே எத்தனை நாய்களுக்கு கருத்தடை பண்ணாங்கன்னு சொல்லி பிரியா வந்து 1 2 3ன்னு சொல்லி ஒன்று ஒன்றா என்ன தான் அந்த 20 கோடிக்கு வந்து நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வரும். ஏன்னா பட்ஜெட்டை மட்டும் வந்து கவர்ச்சிகரமாக வந்து இவங்க வந்து சொல்லிடுறாங்க, எங்கள் மாநிலத்தை பேரை வந்து குறிப்பில்லைன்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து முதலமைச்சர் வந்து நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து நம்மளுடைய மாவட்டத்தெல்லாம் வந்து குறிப்பிடுறாரா? எல்லா மாவட்டத்தையும் சொல்லிடுறாரா? 38 மாவட்டங்கள் இருக்குது, அந்த மாவட்ட பேர்லாம் சொல்லிடுறாரா? ஏன் சொல்ல மாட்டேன்றாரு? இதுதான் இன்றைக்கி வந்து மக்களை திசை திருப்புறத்துக்காக மேடையிலையும் சட்டமன்றத்திலையும் அறிக்கையிலையும் மீடியாக்களில் தான் இவங்களுடைய அரசியல் தவிர இன்றைக்கி உண்மையாலுமே பட்ஜெட் வந்து வருஷம் வருஷம் ஒதுக்குறாங்களே, இதன் மூலமாக என்ன வந்து பணிகளை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க, ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு மக்கள் நீங்கள் வந்து கேட்கணும்.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.